இமயமலையின் அடிவாரத்தில் அமைந்துள்ள தனி நாடுதான் நேபாளம். இதன் மொத்த நிலப்பரப்பளவு ஒரு லட்சத்தி நாற்பத்தி ஏழாயிரத்தி நூற்றி எண்பத்தி ஒரு கிலோமீட்டர் ஆகும். அதோடு இந்த நேபாளத்தில் இருபத்தி ஏழு மில்லியனுக்கும் அதிகமான மக்களும் இருக்காங்க. Kathmandu என்ற நகரம் தான் நேபாளம் நாட்டின் மிகப்பெரிய நகரமாகவும் தலைநகரமாகவும் இருக்குது. உலகத்தில் இருக்கக்கூடிய மிக உயரமான பத்து மலைகளில் எட்டு மிகப்பெரிய மலைகள் நேபாளத்தில் தான் அமைந்திருக்காம். நேபாளத்தில் இருக்கக்கூடிய பெரும்பாலான மக்கள் இந்து மதத்தை பின்பற்றுறாங்க. நேபாளத்தில் இருக்கக்கூடிய மக்கள் பெரும்பாலும் எரிசக்தி தேவைக்காக மரங்களையே பயன்படுத்துகிறாங்க. இதனால நேபாளத்தில் அதிகமான மரங்கள் என்பது வெட்டப்படுதாம். இதனால மண் சரிவு, வனவிலங்குகள் என்பன அதிகமாகவே அழிவடைந்து வருதாம். கௌதம புத்தர் பிறந்த புனித lumbini நகரம் இந்த நேபாளத்தின் எல்லையில தான் அமைந்திருக்கு. நேபாளத்தின் அண்டை நாடுகளாக சீனா மற்றும் இந்திய நாடுகள் அமைந்திருக்கு.